மறுபடியும் கனமழையினுடைய ஆட்டம் தமிழ்நாட்டில் ஆரம்பிக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். எந்தெந்த மாவட்டத்தில் வலுவான மழை பொழிவுகள் இருக்க போகுது, எங்கெல்லாம் கனமழை கிடைக்கும், எங்கெல்லாம் கனமழை இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஒரு 10லிருந்து 13 மாவட்டங்கள் தான் நமக்கு மழை பொழிவு கிடைக்க போகுது. மீதமுள்ள நிறைய மாவட்டங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, வானம் மேகமூட்டமாக இருக்கும், வெயில் குறைந்து காணப்படும், பனிப்பொழிவு சற்று அதிகமாக இருக்க போகுது. இந்த 10, 13 மாவட்டத்தில் ஒரு 6, 7 மாவட்டத்தில் கனமழை சற்று வலுவாக இருக்கும். ஒரு 2, 3 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ பாருங்க, எத்தனை மாவட்ட அப்போ மழை பொழிவுங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமாக நமக்கு மழை இல்லாமல் சில இடத்துல மட்டும் மழை பதிவாகிட்டு நமக்கு வந்து கடந்து போக போகுது. அந்த சில இடங்கள் எந்தெந்த இடங்கள் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக நம்ம வந்து பார்க்கிறோம். டிசம்பர் மாதம் ஆரம்பத்திலே டிட்வா புயல் வந்து வலுவிழந்த மாறி போய் கடைசியில நமக்கு அதிக மழை பொழிவு இந்த டிசம்பர் முதல் வாரத்திலிருந்து முதல் 3, 4 நாட்கள் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்து வருகிற நாட்களிலும் மழை வாய்ப்பை மட்டும் எதிர்பாருங்க. இப்போதைக்கு தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம் அல்லது புயல் சின்னங்கள் இப்போதைக்கு எதுவும் உருவாகலை. இருந்தாலும் நமக்கு மழை வாய்ப்புகள் மட்டும் வரப்போகுது. வரும் நாட்கள், அதாவது டிசம்பர் 20ஆம் தேதிக்கு மேலே நமக்கு தீவிர நிகழ்வுகள் உருவாகலாம். அதாவது வங்கக்கடல்ல உருவாகும். அதையும் நமக்கு வந்து எத்தனை சதவீதம் தமிழ்நாட்டுக்கு வரும் அப்படிங்கிற வாய்ப்புகள் இன்னும் தெரியல. அதனால ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து தீவிரமாக கண்காணிச்சுக்கிட்டே இருக்கிறோம். எத்தனை தாழ்வு பகுதிகள், எத்தனை நிகழ்வுகள் வரும் நாட்களில் உருவாக போகுதுன்னு. ஆனால் அது வந்து ஒரு வாய்ப்பாகவும் எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளே வருவதற்கான சாதகமான சூழ்நிலையாகவும் 20ஆம் தேதிக்கு மேலே உருவாகிறது நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஆனால் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் ஆரம்பிக்க போகுது. அதில் ஒவ்வொரு மாவட்டமாக இன்றைக்கி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு 70%, 90% டிஸ்கவுண்ட், ப்ளூடூத் ஹெட்செட்டு, ஹெட்ஃபோனு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் தேவையான பொருட்கள், ரெயின் கோட்டு, அம்பர்லா, ஸ்வெட்டர், குளிர்காலங்களுக்கு தேவையான ஸ்வெட்டர், மில்டன் ஃப்ளாஸ்க்கு நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கே எல்லாமே உங்களுக்கு அந்த ப்ராடக்டோடைய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுத்துருக்குறோம். உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஸ்டோர் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு ஏதாவது ஒரு பொருளை கிளிக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உள்ளே போய் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் மறக்காமல் வாங்கிக்கோங்க. சிறந்த சலுகைகள் நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டுமே. தமிழகத்தில் நாளை முதல் பல்வேறு மாவட்டங்களில் கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா இன்னைக்கு வந்து அப்போ மழை பெய்யாதாங்கன்னு கேட்டால் இன்னைக்கு ஏதோ ஒரு சில இடங்கள்ல நமக்கு லேசான சாரல் மற்றும் மிதமான மழை இருக்கலாம், ஏதோ ஒரு சில பகுதிகள் இருக்கும். ஆனால் நமக்கு செவ்வாய்க்கிழமை நாளை முதல் நமக்கு மழையினுடைய தீவிரம் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்பு.
இதுல மிக முக்கியமா நம்ம இந்த வானிலை அறிக்கை ஆரம்பத்திலே சொன்னோம், ஒரு 3-4 மாவட்டங்கள்ல கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. அது வேற எந்த மாவட்டத்தில் டெல்டா பகுதிகள் தான். இந்த டெல்டாவினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்கள் தான் நமக்கு அதிக மழை வாய்ப்புகள் இருக்கு. கடலோர மாவட்டங்கள் மற்ற வட தமிழ்நாடு, வட தமிழகம் மற்றும் கடலோர பகுதிகள், டெல்டா தென் மாவட்டங்கள், இந்த 3 பகுதியாக தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். அதில் குறிப்பாக வட தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகள் சில இடங்களில் கனமழையாகவும் சில இடங்களில் நமக்கு வந்து மிதமான மழையாகவும் இருக்கும். டெல்டா மாவட்டத்தில் வந்து பகுதியாக நமக்கு வந்து மிதமான மழைக்கான வாய்ப்பு. அரியலூர், பெரம்பலூர், திருச்சிலாம் வந்து மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். புதுக்கோட்டையும் மிதமான மழை தான் இருக்கும். இந்த நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்கள், மயிலாடுதுறையில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் எதிர்பார்க்க முடியும். தொடர்ந்து டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் 100% உறுதியான மழை பொழிவு கிடைக்கும். மிதமான மழையாக ஆரம்பித்து அப்புறம் கனமழையாகவும் வெளுக்க தொடங்கும். இது வந்து நாள் முழுவதும் கனமழைங்கிறது இல்லை, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் வரைக்கும் மழை வந்துட்டு போகும், அவ்வளவுதான். வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்துகிற அளவுக்கு நமக்கு மழை கிடையாது. சீரான மழை பொழிவுங்கிறதுனால சீக்கிரமாகவே நமக்கு தண்ணீர் எல்லாமே வடிஞ்சிரும். தென் மாவட்ட பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரத்திலும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு. இரவு நள்ளிரவு நேரம் மழை வாய்ப்பாக எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பகலில் வந்து பார்த்துட்டு ப்ரோ மழையவே காணோம் ப்ரோ, வெயில் அடிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் பகல் நேரங்களில் நமக்கு எங்கேயுமே நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்காது. இரவு நள்ளிரவில் தான் நமக்கு மழை இனி வரும் நாட்களில் பெய்யும். காரணம், எந்த ஒரு தாழ்வு பகுதியும் இப்போ நேரடியாக தமிழகத்தில் வந்து கரையை கடக்கல. அதனால காலை பகல்ல மழை வாய்ப்பு குறைவு, மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை நேர மழை வாய்ப்புகள் அதிகம் நீங்க எதிர்பாருங்க. டெல்டாவாகட்டும், கடலோர மாவட்டங்களாகட்டும், அதே போல தென் மாவட்டத்தினுடைய பகுதிகளாகட்டும், நீங்க இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேர மழை பொழிவை எதிர்பாருங்க, நிச்சயமா கிடைக்கும். அது ஒரு 2 மணி நேரத்திலிருந்து 3 மணி நேரம் அதிகபட்சம். சில மாவட்டத்தில் 1 மணி நேரத்திலே மழை முடிஞ்சிடும். அப்போ நமக்கு வந்து பெரிதளவில் பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் ஏற்படக்கூடிய மழை இல்லை அப்படிங்கிறதையும் நம்ம உறுதிப்படுத்தி இருக்கிறோம். டெல்டா மாவட்டங்கள்ல எங்க மிக கனமழை வந்து எங்க இருக்கும்னா அந்த கடல் ஒட்டிய பகுதிகள், அந்த வேதாரண்யம், வேளாங்கண்ணி, இந்த இடங்கள், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கிற இந்த சீர்காழி, தரங்கம்பாடி, இங்கெல்லாம் வந்து கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் பரவலாக நமக்கு வந்து தீவிரம் அடையும். அதனால தான் அந்த டெல்டா மாவட்டங்கள் கடல் ஒட்டிய பகுதிகள் அப்படிங்கிறத நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். இந்த கடல் ஒட்டிய பகுதிகளில் தான் மழையினுடைய தீவிரமும் அதிகமாக இருக்க போகுது. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னாலும் ராமநாதபுரம் போன்ற கடலோர பகுதி, ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை, முதுகுளத்தூர், இங்கெல்லாம் வந்து பரவலாக மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையாகவும், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம், நாசரேத்து, குறும்பூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்செந்தூர் போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக அப்படியே இருக்கும். ஒரு சில நேரங்கள் லேசான வெயில் வந்தாலும் திடீர்னு பார்த்தா அப்படியே கருமேகங்கள் சூழ்ந்து வர மாதிரி இருக்கும். தென் மாவட்டத்தில் திருநெல்வேலியும் அப்படிதான் இருக்கும். நல்ல பிரகாசமா ஒரு வெளிச்சம் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தா திடீர்னு கருமேகங்கள் சூழ்ந்து அப்படியே ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையா வந்து பதிவாகிட்டு போகும் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடியில. பாதிப்புகள் கிடையாது, இருந்தாலும் சொல்றோம் உங்களுக்கு மழை இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கையா நம்ம சொல்றோம். அதனால மழை வரல, அதுக்கான அறிகுறிகள் தெரில அப்படிலாம் வந்து சொல்லாதீங்க.
ஏன்னா நமக்கு வந்து திடீரென மேகக்கூட்டங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள், அதாவது அந்த மழை மேகங்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு சடனாக, அதாவது திடீரென உருவாகி அந்த மிதமான மழை, கனமழை மட்டும் பதிவாகி போகும். மற்றபடி வந்து நாள் முழுவதும் கனமழை இங்கேயும் நம்ம தென் மாவட்டத்திலையும் அதிகம் எதிர்பார்க்க முடியாது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் லேசான மற்றும் மிதமான மழையாக மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி ரொம்ப தீவிர மழை கிடையாது. ஓரளவு லேசான மற்றும் மிதமான மழையாக மட்டும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி பொறுத்த வரைக்கும் சீரான மழை பொழிவு, மிதமான மழை மட்டும் வரும் நாட்கள் இருக்கும். ஆகவே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை இன்னும் முடியல. இந்த வலுவான நிகழ்வுகள்லாம் வரும்போது நமக்கு இந்த ரெட் அலர்ட்டு, வெள்ள அபாயம், 30 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் இந்த மாதிரி மழையெல்லாம் நம்ம தாழ்வு மண்டலம் அல்லது வலுவான நிகழ்வு பொறுத்தவரை உருவாகும் போது உங்களுக்கு நம்ம இதெல்லாம் அறிவிக்கிறோம். ஆனால் இப்போதைக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான வாய்ப்போ அல்லது வந்து 30 சென்டிமீட்டர், 40 சென்டிமீட்டர் பெய்யறதுக்கான வாய்ப்போ தமிழகத்தில் இருக்க போகிறதில்ல. இதில் மிகவும் பரிதாபத்துக்குட்பட்ட ஒரு மாவட்டங்கள் அப்படின்னா இந்த சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இங்கெல்லாம் நமக்கு மழை பெருசாக இருக்க போகிறதே கிடையாது. அதனால் மழை நமக்கு வருமான்னு கொஞ்சம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. மழைக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு உள் மாவட்டத்தில். ஏன்னா பெரும்பாலும் இது கடலோரத்திலே முடிஞ்சிடும். பெரிதளவில் நமக்கு வந்து உள் மாவட்டங்களில் போய் மழை கொடுக்குற அளவுக்கு பெரிதாக எதுவுமே இல்லை. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலும் இது கடலோரத்திலே பதிவாகிட்டு அப்படியே நமக்கு வந்து ஓய்வு கொடுத்துரும். அதனால் உள் மாவட்டங்கள் தொடர்ந்து பயணித்தால் உங்களுக்கு இனி வரும் நாட்களில் எந்த மாவட்டங்களில் மழை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். அதனால் நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மழையினுடைய தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள். தொடர் மழை பெரும்பாலான பகுதிகளில் உறுதியாக நமக்கு பதிவாகும். நம்ம சேனல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ப்ராடக்ட் நீங்கள் கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து மழை காலங்கள், குளிர்காலங்களுக்கு தேவையான பொருட்களும் உங்களுக்கு 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட் கூட சில ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் மூலிமா வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் இந்த சிறந்த சலுகைகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டிருக்கு.